அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சைக்கோ சிம்பாலஜியை பற்றி பல பதிவுகள் பதிவிட்டாச்சு. சைக்கோ சிம்பாலஜி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தேவைக்கு ஒரு குறிப்பிட்ட படத்தை நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இது வெளிநாட்டிலையும் நம் நாட்டிலையும் பல ஆயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறை தான். இதை பற்றி விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மற்ற மற்ற சைக்கோ சிம்பாலஜி வீடியோக்களை என்னுடைய வீடியோக்களை SRINILAYAM SALEM YouTube சேனலில் பாருங்கள். இந்த பதிவில் மான் சின்னத்தை பார்த்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இறுதியில் இந்த சின்னங்களை பார்க்குற சைக்கோ சிம்பாலஜி மெத்தட் இல்லாமல் வேற ஒரு வழிமுறையில் இந்த பலன்களை அடையிறதுக்கான ஒரு முறையையும் நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக அமைதிக்கும் அழகுக்கும் பெயர் போன மிருகமாக இந்த மான் இருக்குது. இந்த மானினுடைய அழகையும் இதனுடைய அமைதியையும் ரசிக்காதவங்க, இதனால் கவரப்படாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு மிருகமாக தான் இந்த மான் இருக்குது. இந்த மானுடைய தன்மை, அதாவது சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையிலையும் மற்ற மற்ற வகையிலையும் இதனுடைய தன்மையை கருதி தான் அந்த காலத்தில் முனிவர்கள் இந்த மான் தோலில் உட்காந்து தவம் இருக்கிறது செஞ்சாங்க. ஒரு சிலர் நினச்சிக்கிறாங்க மானை கொன்று அந்த தோலில் உட்காந்து தவம் செஞ்சாங்கன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் இயற்கையிலேயே இறந்து போன மான் தோலை அல்லது புலித்தோலை எடுத்து தான் அவங்க தவம் செய்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. இதற்காக ஒரு உயிரினத்தை கொன்று அவங்க செஞ்சதாக சொல்லப்படலை. சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய தேவை என்னவோ அதற்கான உருவத்தை, படத்தை பத்து நிமிஷம் பார்த்துட்டு தூங்கலாம். இது ஒரு வழிமுறை. அல்லது பகல் நேரத்தில் கூட நீங்கள் என்ன தேவையோ அதற்கான படத்தை பத்து நிமிஷம் பார்த்துட்டு பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி இருந்து நீங்கள் பயிற்சியை முடிச்சுக்கலாம். அல்லது தியான முறையிலையும் செய்யலாம். இதை பற்றிலாம் ஏற்கனவே பல்வேறு பதிவுகளில் நான் கொடுத்துருக்குறேன். இந்த மான் சின்னத்தை பார்க்கறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். முதல்ல அமைதி, மன அமைதி, குடும்ப அமைதி, ஒரு சுற்றுப்புற சூழலில் அமைதி, இது எல்லாமே இந்த மான் சின்னத்தை பார்க்கறதுனால நமக்கு கிடைக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா சில இடங்களில் இந்த மானுடைய படத்தை ஒட்டி வச்சுருப்பாங்க, பெருசாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஒரு சில நிறுவனங்களில் ஒரு சில இடங்களில் இது வச்சுருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் சில ஆசிரமங்களில் மான் வளர்க்கிறதே அந்த இடம் மிகவும் அமைதியாக இருக்கிறதுக்காக தான். அடுத்ததாக பார்த்தோம்னா அழகு. பொதுவாக மான் அப்படின்னாலே அது மிகவும் அழகாக இருக்கக்கூடிய ஒரு மிருகமாக தான் இருக்கும். அதனால் இந்த மான் சின்னத்தை பார்க்க பார்க்க ஒருத்தருடைய மன அழகும் உடல் அழகும் பெருகும். அடுத்தது அன்பு. ஒரு அன்புமயமான ஒரு சூழல் உருவாகிறதுக்கும் மனசளவுலையும் சுற்றுப்புறத்துலையும் உருவாகிறதுக்கும் இந்த மான் சின்னத்தை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இறை அருள்.
நம்ம பழங்கால படங்களில் நிறைய படங்களில் பார்த்தோம்னா இறைவனுடைய படங்கள் வரைஞ்ச படங்களில் பல இடங்கள்லையும் மான் இடம்பெற்று இருக்கும். மான் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் மான் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. அந்த இறையருளை பெறுவதற்கும் நம்ம இந்த மான் சின்னத்தை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வேகமாக செயல்படும் திறன் ஒருத்தருக்கு வேணும்னாலும் மானை பயன்படுத்தலாம். மான் அமைதிக்கான ஒரு சின்னம் தான். ஆனால் அதே சமயம் புலி துரத்துறப்பையோ மற்ற மிருகங்கள் தன்னை கொல்றதுக்கு துரத்துறப்பையோ அந்த மான் ஓடுற வேகம் மற்ற மிருகங்களுடைய வேகத்தை விட அதிகமாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் மான் பிடிபட்டுருதே எப்படின்னு நம்ம நினைப்போம். அது ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கிற மான் சில சமயம் நின்று திரும்பி பார்க்கும். அந்த இடைவெளியில் தான் அது சிக்கிக்கிறது. மற்றபடி மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு மிருகமாக இந்த மான் இருக்குது. அதனால் இந்த மான் சின்னத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றப்போ மிக வேகமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பணிவு. எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு செயல்பாட்டிலையும் ஒரு பணிவு இருக்கிறப்போ அது மிக சிறந்ததாக, மிக பார்க்கறதுக்கு அற்புதமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதில் பணிவு அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய இடத்துலையும் இந்த மான் சின்னத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு தெய்வீகத்தன்மை ஒரு இடத்துல வேணும், ஒரு ஆசிரமம், ஒரு கோயில், ஒரு தியான மையம், இந்த மாதிரி இடங்களில் நம்ம இந்த மான் சின்னத்தை வைக்கிறப்ப அந்த தெய்வீகத்தன்மை அந்த இடத்துல மிக சிறப்பாக பரவி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு, வளமை, பொருளாதார முன்னேற்றம் இது தேவைப்படுற இடத்துலையும் நம்ம மான் சின்னத்தை பயன்படுத்தலாம். மான் சின்னத்தை பார்த்துக்கிட்டு வரலாம். இந்த மாதிரியான பலன்களுக்கெல்லாம் மேம்பட்டதாக ஒரு பலன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட எந்த விஷயங்கள் மீண்டும் சிறப்பாக செயல்படுறதுக்கு, அதாவது பட்ட மரம் துளிர்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல்பாடு அவ்வளோதான், இதுக்கப்புறம் எதுவும் வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தடைபட்டு துளிர்க்க முடியாத ஒரு நிலை ஏற்படுறப்போ இந்த மான் சின்னத்தை அங்கே வைக்கிறப்போ, மான் சின்னத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றப்போ எவ்வளோ மோசமான நிலைமைக்கு போயிருந்தாலும், அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது முயற்சிகளாக இருக்கலாம், அது மீண்டும் துளிர்த்து நல்ல விதமாக வளர்கிறதுக்கு, வளமையாக இருக்கிறதுக்கு இந்த மான் சின்னம் உதவி செய்யும். சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த புத்தகம் இப்போ விற்பனையில் கிடைக்குது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா நூற்றி பத்து சின்னங்களை பற்றி இதில் விவரங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைக்கான சின்னம் நிச்சயம் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய தேவையை நீங்கள் அடையிறதுக்கான பயிற்சியை செய்து உங்களுடைய தேவைகளை அடைஞ்சுக்குங்க. எந்த ஒரு சூழல்லையும் வீட்லேயோ அல்லது வெளி இடங்கள்லையோ எதுவுமே ஒரு தாராளமாக இருக்கிற மாதிரி, சுலபமாக கிடைக்கிற மாதிரி, நிறைய பேருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு தாராளமான ஒரு நிலை வேணும் அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம மான் சின்னத்தை பயன்படுத்தலாம்.
இன்றைக்கு நிறைய பேர் கலைத்துறையில் ஈடுபடுறாங்க. அது இல்லாமல் புது புது கண்டுபிடிப்புகள், புதுமைகளை செய்கிறதுக்கான ஒரு வேகம் அதிகரிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி கற்பனா சக்தி, புதுமைகளை படைக்கும் ஒரு ஆற்றல், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கும் இந்த மான் சின்னம் மிகவும் உதவியாக இருக்கும். தினசரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மான் சின்னத்தை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுடைய மன ஆற்றல் மிக அற்புதமாக விரிவடைஞ்சு மிகப்பெரிய சாதனைகள் நீங்கள் சாதிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். சரிங்க, இந்த சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் இந்த பயிற்சியை செய்யாமல் இந்த பலன்களை அடையிறது, அதாவது இப்போ முன்னாடி நான் சொன்ன இந்த அமைதி, செல்வ செழிப்பு, அன்புமயமாக இருக்கிறது, தெய்வீகத்தன்மை, அதுக்கப்புறம் நல்ல ஒரு விழிப்புணர்வான ஒரு நிலை, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே கிடைக்கணும்னா வேறு ஒரு வழிமுறை இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன? இதுதான் உங்களுடைய கேள்வி. இதற்கான பதில், மான்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். ஏதோ ஒரு மானுக்கு உணவு கொடுத்தாலும் சரி, இது முக்கியமாக குறிப்பிட்டு பௌர்ணமி அன்னைக்கு, முழு நிலவு அன்னைக்கு நீங்கள் மானுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க எவ்வளோ சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் பௌர்ணமியில் மானை எங்கெங்கே எந்த காட்டில் போய் தேடுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லைங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையே நிச்சயமாக மான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் முயற்சி எடுத்து விசாரித்து பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி மானுக்கு முழு நிலவு அன்னைக்கு உணவு கொடுத்தீங்கனாலும் மேற்கண்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும். எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அந்த வழிமுறையை பின்பற்றுங்க. இந்த சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா SRINILAYAM SALEM இந்த யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு, அதையும் பாருங்கள். அந்த வழிமுறையையும் நீங்கள் பின்பற்றி அதற்கான பலன்களையும் அடைஞ்சிக்கலாம். இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே குறிப்பிட்டிருக்கிற SRINILAYAM SALEM என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட இதை பற்றின விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்கான படங்கள் மல்டி கலரில் அச்சிடப்பட்ட படங்களும் என்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் SRINILAYAM Srinivasan.